Hi viewers, இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணேன், நான் என்னெல்லாம் பண்ணேன், அதை பற்றி தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக ஆகிறதுக்கு நான் என்னென்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் எனக்கு வந்து மேரேஜ் ஆகி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. எனக்கு வந்து ஒரு பேபி இருக்குது, பையன் இருக்கான். எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தான். நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கே நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய மேட்ரே இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து டெய்லி வந்து மாதுளம்பழம் வந்து ஒரு பழத்தை வந்து டெய்லி வந்து சாப்பிடுங்க. அது வந்து நம்ம உடம்பு ஸ்ட்ரென்த்துக்கு தான், நம்ம யூட்ரஸ்க்குலாம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு தான் அந்த பழம் வந்து சாப்பிட்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் வந்து கொஞ்சம் நாலஞ்சு பாதாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு அது வந்து காலையில் எடுத்து நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் சாப்பிடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வால்நட் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து அதை வந்து டெய்லி சாப்பிட சொல்லுங்க. இந்த மாரி வந்து நட்ஸ் வகைகள் வந்து எல்லாமே சாப்பிடலாம். ஆனா இது வந்து மெயினா சாப்பிட்டா வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்ல, அவங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது, நம்மளுக்கு வந்து யூட்ரஸும் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அப்பதான் வந்து பேபி வந்து சீக்கிரம் ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் அதுக்கப்புறம் என்னால ஃபாலோ பண்ணேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஃப்ளோ ஆப்புன்னு இருக்கு. அந்த ஆப் பாத்தீங்கன்னா அது வந்து வெரி you very யூஸ்ஃபுல்லான ஆப்பு. அந்த ஆப் வச்சுதான் நான் ஃபாலோ பண்ணதுனால தான் நான் வந்து ப்ரெக்னென்ட்டே ஆனேன். நான் இந்த இந்த வீடியோ ஏற்கனவே இந்த இந்த ஆப் வீடியோ வந்து ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஆப் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா யூஸ் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடலாம். அதேமாரி இது யூஸ் பண்ணி யூஸ் பண்ணும் போது நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து இன்னைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாடி இருந்தே பத்து நாளைக்கு முன்னாடியில இருந்தே நீங்க வந்து எதுவுமே வந்து எந்த ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்க கூடாது. ஓகேங்களா? அது வந்து மெயின். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் போறோம் பாத்தீங்களா, இந்த ஃப்ளோ ஆப் எதுக்கு சொல்றேன்னா மெயினா இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டுன்னு போறோம். அங்க ட்ரீட்மெண்ட் போய் என்ன பண்றாங்கன்னா இப்ப நம்ம வந்து செக் பண்ணுவாங்க, இப்ப தைராய்டு இருக்கா, இல்ல வந்து நீ நீர் கட்டி இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது வந்து செக் பண்ணுவாங்க. அப்படி எதுவுமே இல்லை, அவங்க பாடி வந்து நார்மலா தான் இருக்குதுன்னு அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம டே அவங்க நீங்க வந்து ஒவ்வொரு மந்த்து பீரியட்ஸ் இருக்கும்போது ஒவ்வொரு மந்த்து நீங்க போகும்போது அவங்க வந்து செக் பண்ணுவாங்க உங்களைய. அவங்க எதுக்கு அதை செக் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட கருமுட்டை வந்து விரி, அதாவது அந்த ஓப்பனா இருக்குதா இல்லையான்னு பார்த்துதான் சொல்லுவாங்க. அது அதை அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து சொல்றாங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரிலேஷன்ஷிப்ல இருங்க, குழந்தை நிக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போறதுக்கு பதிலாக இந்த ஃப்ளோ ஆப் வந்து ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது கண்டிப்பா வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஒர்க் ஆகுது. ஏன்னா என் ஃப்ரெண்டுக்கும் அந்த மாதிரி சொல்லிதான் அவளும் வந்து கன்சீவ் ஆயிட்டா. அவ வந்து ஒரு மாசத்துலயே கன்சீவ் ஆயிட்டா. நானும் இந்த ஆப் வந்து ஒரு மாசம் தான் அந்த வந்து ஒரு மாசம் தான் யூஸ் பண்ணா எனக்கும் வந்து ரிசல்ட் வந்து பாசிட்டிவா தான் வந்தது இந்த ஆப் வந்து.
அங்க டாக்டர்கிட்ட போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி கால்சியம் டேப்லெட் தருவாங்க, ஒரு பவுடர் தருவாங்க டெய்லியும். அது வந்து அதெல்லாம் எதுக்கு தராங்கன்னா நம்ம யூட்ரஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு தான் தராங்க. அதே மாதிரி அதுக்கு பதிலாக வந்து இந்த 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 மாரி ஃப்ரூட்டு, இந்த மாரி வந்து பழம், இந்த மாரி பாதாம், இந்த மாரிலாம் சாப்பிட்டுட்டு நீங்க வந்து இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுல் ரெஸ்ட்ல தாங்க இருக்கணும். நான் அப்படிதான் இருந்தேன், ஃபுல் ரெஸ்ட்ல தான் இருந்தேன். இந்த வீடு துடைக்கிறது, இந்த மாவாட்டிட்டு அந்த கிரைண்டர் தூக்குறது, இந்த மாரி வேலையெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஃபுல் ரெஸ்ட்ல இருந்து இந்த ஒரு மாசம் வந்து நல்லா ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும் இந்த ஃப்ளோ ஆப் மூலமா. நான் அதை தான் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதே மாதிரி வந்து நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறோங்கிறத முன்னாடி தெரியும், எனக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னா நான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடியே தெரிஞ்சிச்சு. எப்படி தெரிஞ்சுன்னா, நம்ம செஸ்ட்லாம் வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். செஸ்ட் பெயின் இருந்தாவே போதுங்க, நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் டே தள்ளி தள்ளி போய் மூணு நாள் கழிச்சு செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறோன்னு தெரிஞ்சு. இந்த ஃப்ளோ ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் இதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணேன். இந்த ஃபாலோ பண்ணி தான் இந்த பழம் டெய்லி சாப்பிட்டு, இந்த பாதாம் எப்படி சாப்பிட்டு, என் ஹஸ்பண்ட் வந்து இந்த வால்நட்லாம் சாப்பிட்டு, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட் கிடச்சிது. நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆகுதுன்னா அதுக்கு முன்னாடி நாள் வந்து நம்மளுக்கு எந்த ரிலேஷன்ஷிப், அதுக்கு முன் அது முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்கக்கூடாது. நீங்கள் நல்ல ரெஸ்ட்டில் இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் வந்து எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து சிக்கன் சாப்பிடக்கூடாது. சிக்கன் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ஹீட் ஆகி நம்மளால் வந்துட்டு குழந்த வந்து ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்ம நான் அந்த பொண்ணுங்களுக்கு வந்து பாடியில் வந்து வா பசங்களோட ஹீட் வந்து பொண்ணுங்களுக்கு இறங்குச்சுன்னா குழந்த வந்து கண்டிப்பாக இருக்காதுங்க. அதனால் வந்து மெயினாக வந்து சிக்கன் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் குடிக்கக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, சிகரெட் அடிக்கக்கூடாது. இது மூணையும் வந்து கண்டிப்பாக வந்து பாய்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி ஆகணும். மெயினாக வந்து உடம்பு வந்து ரொம்ப சூடாக வச்சுக்கக்கூடாது. சூடாக வச்சுக்கிட்டிங்கனாவே நம்மளுக்கு வந்து குழந்த வந்து நிற்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
உங்களுக்கும் நீங்களே இந்த இந்த இது ஃபாலோ பண்ணி உங்களுக்கும் வந்து பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா இந்த கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.